Hello friends, yellow colour சாமந்தி பூ மாலை ரெடி பண்ணுறதுக்காக நார்மல் சைஸ் ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு போட்டுக்கோங்க. சாமந்தி பூவோட காம்பியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஊசியில் சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. நூலோட கடைசி பக்கம் வரைக்கும் கோர்க்க வேண்டாம். ஒரு அரை ஜான் ஒரு ஜான் நூல் விட்டுட்டு இந்த மாதிரி சென்டராக வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம மாலை கோர்க்கும் போது நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு. இது ஆப்ஷனல் தான். அடுத்து மாலை ரெடி பண்ணுறதுக்காக சாமந்தி பூவில் இருக்கிற காம்பை எடுத்துட்டு, காம்பை நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, அதுலேயே சென்டராக பார்த்து இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு பூவாக கோர்த்து கோர்த்து நம்ம நூலில் நகர்த்திக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள். இதே மாதிரி ரெண்டு ரெண்டு பூவாக நம்ம காம்பை வந்து எல்லா பூக்களோட காம்பையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். காம்பை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி சென்டராக பார்த்து பார்த்து கோர்த்துக்கலாம். கொஞ்சம் தள்ளி நகர்த்தி கோர்த்துமா கூட பூ வந்து உதிர்ந்து போயிடும். அதனால் சென்டராக பார்த்து கோர்த்துக்காங்க. ரெண்டு ரெண்டு பூவாக கோர்க்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு பூவாக கூட கோர்த்துக்கலாம். நான் போன முறை இதே மெத்தடில் ஒயிட் கலர் சாமந்தி பூ மாலை ஆண்டாள் டைப்பில் ரெடி பண்ணி காட்டியிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து இந்த மாதிரி மாலை கழுத்து மாலை டைப்பில் ரெடி பண்ணி காட்ட சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு சாமந்தி பூ கோர்த்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்டருக்காக பன்னீர் ரோஸோட காம்பு இந்த மாதிரி ஒட்டி கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி ஒரே ஒரு பூ மட்டும் கோர்த்துக்கலாம். ஒரு பூ கோர்க்கிறதுனால கோர்த்துக்கலாம், இல்லைனா ஒரு நாலு பூ அஞ்சு பூ ஒட்டுக்கா கோர்க்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம். மறுபடி ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் சாமந்தி பூ கோர்த்துட்டு மறுபடியும் பன்னீர் ரோஸே கோர்த்துக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு சாமந்தியே கோர்த்துக்கலாம். பாருங்க, ஊசி சின்ன ஊசியாக இருந்தால் கூட பரவாயில்ல எடுத்துக்கோங்க. நூல் வந்து உள்ள நூல் தான் போட்டிருக்கிறேன். இந்த மாலை வந்து வெயிட்டாக இருக்காது, ஏன்னா ஒவ்வொரு பூவாக தானே கோர்க்கிறோம், அதனால வெயிட் கம்மியாக தான் இருக்கும். அதனால உள்ள நூலை ரெட்டையாக போட்டுக்கலாம். மாலை எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு பூ இந்த மாதிரி பாருங்கள் கட்டி எடுத்துட்டு நூலை வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிடலாம். அதே மாதிரி அதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்காக அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கலாம். நூல் போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு சாமந்தி பூ கோர்த்து நம்ம முடிச்சு போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையும் கோர்த்து முடிச்சு போட்டுக்கலாம். மாலையில் சொல்லியிருந்தேன் ஆப்ஷனல் தான், இந்த மாதிரி சாமந்தி பூவோட காம்பை கட்டி நம்ம ரெடி பண்ணுறது ஆப்ஷனல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் குஞ்சத்துக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் காம்பெல்லாம் நல்லா நீளமாக வச்சு கட்டிட்டு கூட லாஸ்ட்டில் இந்த மாதிரி சின்னதாக பார்த்து கூட கட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், சாமந்தி வந்து காம்பு இல்லாத சாமந்தியாக எடுத்து இந்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்காங்க. கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். அடுத்தது நம்ம வந்து ரோஸ் எடுத்துக்கலாம். ரோஸை வந்துட்டு பன்னீர் ரோஸ் நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுனால ஒரு ரவுண்டுக்கு மூணு ரோஸ் மட்டும் கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி நான் கோர்க்கிற மாதிரி கோர்த்துக்கோங்க. மூணு ரோஸ் மட்டும் கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். அடுத்தது அந்த கேப்புக்காக பாருங்கள், பன்னீர் ரோஸை மேலே பார்த்த மாதிரி ஒரு ரோஸ் இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. கோர்த்து இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், ரவுண்டாக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து சாமந்தி பூ கோர்த்துக்கலாம். சாமந்தி பூ வந்து பன்னீர் ரோஸோட ரவுண்டு சைஸ்க்கே கோர்த்துக்கலாம். அதுக்காக அஞ்சு பூ ஆறு பூ கூட நல்லா ரவுண்டாக பெரிய ரவுண்டாக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. காம்பை கொஞ்சம் தள்ளி தள்ளி கோர்த்திங்கன்னா பெரிய ரவுண்டாக கிடைக்கும். கிட்ட கிட்ட கோர்த்திங்கன்னா சின்ன ரவுண்டாக கிடைக்கும். அதனால் நல்லா காம்பை தள்ளி தள்ளி கேப் இல்லாமல் இந்த மாதிரி ரவுண்டாக பார்த்து கோர்த்துக்கோங்க. கோர்த்து நூலை நகர்த்திக்கலாம். இந்த மாதிரி நூலை நகர்த்திட்டு மறுபடியும் ரெண்டு சாமந்தி பூ அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரெண்டு சாமந்தி பூ காம்பு இல்லாமல் மேலே பார்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கலாம். அடுத்து பன்னீர் ரோஸ் நம்ம கீழே கோர்த்து இல்லைங்களா மூணு பூவே ஒரு ரவுண்டுக்கு, அதே மாதிரி இந்த இடத்துலையும் மூணு பூ கோர்த்து நூலில் நகர்த்திக்கோங்க.
இந்த மாதிரி மூணு பூ கோர்த்து நூலில் நகர்த்திக்கங்க. பன்னீர் ரோஸோட காம்பு வந்து பட் பட்டு பட்டுன்னு ஒடிகிற மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக பார்த்து கோர்த்துக்கங்க. இந்த மாதிரி கோர்த்துட்டு அந்த கேப்புக்கு மறுபடியும் பன்னீர் ரோஸையே கோர்த்துக்கலாம் பாருங்கள். ஒரு மூணு பூ இந்த இடத்துல பன்னீர் ரோஸ் கோர்த்துக்கலாம். காம்பை கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். நம்ம பன்னீர் ரோஸுக்கு பதிலாக ரெட் ரோஸ் கூட கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பர்பிள் கலர் சாமந்தி பூ கூட கோர்த்துக்கலாம். பார்டருக்காக இந்த மாதிரி இடையில வைக்கிறது எல்லாமே நம்மளோட விருப்பம் தான். நம்ம துளசி மறிக்கொழுந்து கூட எக்ஸ்ட்ரா சேர்த்து நம்ம கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், மூணு பன்னீர் ரோஸ் கோர்த்தாச்சு. அவ்வளோதான், மாலையோட குஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே நான் வந்து கிராண்டாக ரெடி பண்ணியிருக்கிறேன். இதே சிம்பிளாக ரெடி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம் மாலை மாதிரியே. அடுத்து மாலையை ஜாயின் போடுறதுக்காக பாருங்கள், மாலையை வந்து எப்போவுமே ஜாயின் பண்ணும்போது ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. எங்கேயும் கேப் இல்லாமல் நல்லா நெருக்கமாக பார்த்து முடிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு முடிச்சு மட்டும் போட்டுட்டு அதே அந்த நூலை கட் பண்ண வேண்டாம், அதே நூல்லையே குஞ்சத்தையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நல்லா நெருக்கமாக இந்த மாதிரி பாருங்கள், ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு நல்லா நெருக்கமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்கள். ரொம்ப ஒட்டி கட் பண்ணாமல் போட்ட முடிச்சு வந்து லைட்டாக பிரிய ஆரம்பிச்சுக்கும். அதனால் கொஞ்சம் விட்டே கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப அழகாக ரெடி பண்ணுற மாதிரி மாலை ரெடி பண்ணியாச்சு. அடுத்து மாலையோட கழுத்து பக்கமாக முடிச்சு போடுறதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி கேப் இல்லாமல் கூட முடிச்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லை சாமி படங்களுக்கு வண்டிக்கெல்லாம் கட்டுற மாதிரி வேணும், காரு பைக்குக்கெல்லாம் கட்டுற மாதிரி வேணும்னா இந்த மாதிரி நூல் விட்டே முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு வந்து ஈஸியாக அவுக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் அழகாகவும் சாமந்தி பூ மாலை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.